யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. விடுதலை புலிகளுடனான இறுதிப்போர், யுத்த குற்றங்கள் தொடர்பில் பொன்சேகா கேள்வி. நாட்டுக்காக அர்ப்பணிப்புடன் செயலாற்ற முன்வர வேண்டும், பிள்ளையான் தெரிவிப்பு. நீதித்துறையின் அதிகாரம் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே உள்ளது, வலியுறுத்தும் ஜனாதிபதி. நீதி மறுக்கப்படுவதே சமூக பதற்றத்துக்கான காரணம், விஜயதாச ராஜபக்ஷ தெரிவிப்பு. குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக டொனால்டு ட்ரம்ப். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் ஐந்து வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அலுவலகத்துக்குள் நுழைய தடை விதித்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனினும் வைத்தியசாலை விடுதியில் தங்குவதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை சமூக ஊடகங்களில் ஏனைய வைத்தியர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் சாவகச்சேரி போலீசில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நாளை ஆதாரங்களை சமர்ப்பிக்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் என போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நீதிமன்றில் தொடுக்கப்பட்டுள்ள வழக்குகளுக்கு அமைய இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதை வைத்தியர் அர்ஜுனா உறுதிப்படுத்தி தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுடனான யுத்தத்தின் போது யுத்த குற்றங்கள் இழைக்கப்பட்டதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை மிகைப்படுத்தப்பட்டவை என சரத் பொன்சேகா நிராகரித்துள்ளார். தனியார் ஊடகமொன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், இராணுவத்தில் உள்ள சிலர் குற்றங்களில் ஈடுபட்டனர் என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். சில சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம், என்னால் நிராகரிக்க முடியாது. நான் இது குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசியுள்ளேன். இரண்டு முறை பேசியுள்ளேன். நாற்பதனாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்றால் அவர்களின் மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகள் எங்கே? இரண்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இறுதி யுத்தத்தின் போது உயிர் தப்பினார்கள். அவர்களை நான் பாதுகாப்பாக வெளியேற்றினேன். முதலில் இரண்டாயிரத்து ஒன்பது மே பத்தொன்பதாம் தேதி முள்ளிவாய்க்காலில் இருந்து ஒரு லட்சத்து ஐம்பதனாயிரம் பேரை மீட்டேன். யுத்தம் முடிவடைவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னர் எண்பத்து ஐயாயிரம் பேரை மீட்டேன். கண்மூடித்தனமாக பொதுமக்கள் உட்பட அனைவரின் மீதும் தாக்குதலை மேற்கொண்டிருந்தால் ஒரு மாதத்துக்குள் யுத்தத்தை முடித்திருக்கலாம். ஆனால் நாங்கள் அதனை செய்யவில்லை. நாங்கள் கட்டுப்பாட்டுடன் தாக்குதலை மேற்கொண்டோம். நிச்சயமாக இந்த உயிரிழப்புகள் குறித்து புள்ளி விவரங்கள் யுத்த குற்றச்சாட்டு மிகைப்படுத்தப்பட்டவை. இதன்போது நாட்டை எவ்வாறு சரியான பாதையில் கொண்டு செல்ல நினைக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த சரத் பொன்சேகா, ஊழலுக்கு எதிராக போராடுவதுடன் நாட்டில் ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதும் அவசியம். உதாரணமாக பெரும்பாலான வாகன ஓட்டிகளுக்கு நெடுஞ்சாலையில் ஓட்டுவது மற்றும் சிறிய சரளை சாலையில் ஓட்டுவது போல் ஓட்டுவது தெரியாது. இதன்படி தம்முடனான கருத்து வேறுபாடுகளை தீர்த்து முன்னோக்கி செல்வதற்கு சஜித் பிரேமதாச எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. நான் பேச தயங்கினாலும் அவர் என்னை அழைத்து வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையாக ஒன்றாக முன்னேறுவோம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ராஜபக்சகளுடன் இணைந்திருப்பதால் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தனக்கு விருப்பமில்லை. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படவும் விருப்பமில்லை. அரகலிய காலத்திலும் அதற்கு பின்னரும் அரசியல் அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த பொதுமக்கள் அழுத்தம் கொடுத்ததாகவும், ஆனால் இலங்கை அரசியலில் தற்போதுள்ள தலைவர்கள் மூலம் அந்த மாற்றம் வரவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே என் கையை உயர்த்தி பொறுப்பை ஏற்று சில தியாகங்களை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. அத்தோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தனக்கு தனிப்பட்ட பிரச்சினை இல்லை. தன்னை அரசியலுக்கு அழைத்து வந்தவர் விக்ரமசிங்க. விக்ரமசிங்கவின் தலைமையிலான அரசாங்கம் நாட்டுக்காக தன்னால் இயன்றதை செய்து வருகிறது. பலர் பதவியேற்க மறுத்தபோது விக்ரமசிங்க சவாலை எதிர்கொண்டார். சில பகுதிகளில் சில சாதகமான முடிவுகளை அடைந்துள்ளார் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டுக்காக நாங்கள் அர்ப்பணித்து செயலாற்ற முன்வரவில்லை என்றால் கடையடைப்பும் போராட்டங்களும் எதிர்கால குழந்தைகளையே பாதித்திருக்கும் என ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற புதிய நுழைவாயில் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அண்மையிலே பல போராட்டங்கள் பிரச்சனைகளை பார்த்தேன். அதை பற்றி நாங்கள் கவலை கொண்டோம். நாட்டுக்காக நாங்கள் அர்ப்பணித்து செயலாற்ற வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிற கடையெடுப்புகளும் ஹர்த்தால்களும் எதிர்கால குழந்தைகளுடைய நலனை பாதிக்கும். ஆனால் நாங்கள் எல்லோரும் திட்டமிட்டு சரியாக இயங்கினால் அடுத்த மூன்று ஐந்து வருடங்களிலே எல்லோருக்கும் உயர்ச்சியும் வளர்ச்சியும் சம்பள உயர்வும் முக்கியமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கூட உருவாக்கிக் கொள்ள முடியும். இல்லையேல் நாங்கள் சரியாக திட்டமிடப்பட்டு ஒரு கேப்டனுடைய அல்லது அரசாங்கத்துடைய கொள்கையை நாங்கள் சரியாக மதித்து நடக்க தவறினால், அனுபவம் இல்லாதவர்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் ஆள ஆரவாரப்பட்டால் நிச்சயமாக நாடு அமிழ்ந்துவிடும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த
நீதித்துறை அதிகாரம் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே உள்ளது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற அதிகாரங்களில் நீதித்துறை தலையிடக்கூடாது என்ற தனது நீண்டகால கருத்தை அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மகியங்கனையில் நடைபெற்ற உரிமைய இலவச காணி உறுதி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இரண்டாயிரத்து இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்ட உரிமைய வேலைத்திட்டம் நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக நிறுத்தப்பட்டது. இந்த வேலைத்திட்டம் இருபது வருடங்களுக்கு முன்னரே நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் நாட்டு மக்களுக்கு இலவச காணி உரிமையை முன்னரே வழங்கியிருக்க முடியும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். காணி கட்டளை சட்டத்தின் கீழ் தனியார் ஹோட்டல்களுக்கு அரச காணியை வழங்க முடியுமானால் ஜனாதிபதி என்ற வகையில் தம்மால் ஏன் இரண்டு மில்லியன் மக்களுக்கு காணி உரிமையை வழங்க முடியாது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் நீதிமன்றத்துக்கு செல்லும் என சிலர் எச்சரித்துள்ளனர். எனினும் அதிகாரம் நீதிமன்றத்திடம் இல்லை என்பதை நினைவில் கொள்வது அவசியமாகும். எனவே நாடாளுமன்றத்தின் நிறைவேற்ற அதிகாரத்தில் நீதித்துறை தலையிடக்கூடாது என்று தாம் எப்போதும் வலியுறுத்தி வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
சமூக நல்லிணக்கத்தையும் ஸ்திரத்தன்மையும் பேணுவதில் நீதியின் முக்கிய பங்கை இலங்கை நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். நிகழ்வொன்றில் உரையாற்றிய அவர், நீதியை மறுப்பதால் ஏற்படும் விளைவுகளையும் சரியான நேரத்தில் சட்ட நடைமுறைகளின் அவசர தேவையையும் எடுத்துரைத்துள்ளார். நீதி மறுக்கப்படுவதால் அனைத்து மூலைகளிலிருந்தும் அமைதியின்மை தவிர்க்க முடியாமல் பின்தொடர்கிறது என குறிப்பிட்டுள்ளார். அமைதியின்மை எதிர்பாராத வழிகளில் வெளிப்பட்டு சமூக கொந்தளிப்புக்கு வழிவகுக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இலங்கையின் போராட்டங்கள் தாமதமான நீதி எவ்வாறு பதற்றங்களை அதிகரிக்கலாம் மற்றும் அமைதியை அச்சுறுத்தும் என்பதற்கு தெளிவான உதாரணம் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்ட செயல்முறைகள் தடைப்படும் போது அல்லது நீதி தாமதமாகும் போது குழப்பம் ஏற்படலாம். இத்தகைய சீர்குலைவுகளை தடுக்க சட்டத்தின் ஆட்சியை அசைக்காமல் நிலைநிறுத்த வேண்டும். அத்துடன் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் நீதி வெல்ல வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். லீ குவான் you மற்றும் மகாதீர் முகமது ஆகியோரை உதாரணம் காட்டிய அமைச்சர், மக்கள் நம்பிக்கைக்கு மாறாக இந்த தலைவர்கள் சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவை தனித்தனியாக உருவாக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மாறாக குடிமக்களின் கூட்டு முயற்சிகளே முன்னேற்றத்துக்கும் செழுமைக்கும் வழிவகுத்தது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டுள்ளார். துணை ஜனாதிபதி வேட்பாளராக முப்பத்தெட்டு வயதான ஒஹியோ செனட் உறுப்பினர் ஜே டி வென்ஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார். மில்வாக்கியில் நடைபெற்ற கட்சியின் தேசிய மாநாட்டில் ட்ரம்ப் அதிகூடிய வாக்குகளை பெற்றதை அடுத்து இதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் கடந்த முறை தேர்தலில் அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதியான ஜோ பைடனிடம் தோல்வியடைந்த நிலையில் இவ்வருடம் மீண்டும் அவரை எதிர்த்து போட்டியிடவுள்ளார். இதேவேளை ரகசிய ஆவணங்களை மறைத்து வைத்திருந்ததாக தொடுக்கப்பட்ட வழக்கிலிருந்து அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். புளோரிடா நீதிமன்றத்தினால் அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இந்த தீர்ப்பானது துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்புக்கு கிடைத்த மிகப்பெரும் வெற்றி என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். தேசிய பாதுகாப்பு ஆவணங்கள் உள்ளிட்ட ரகசிய ஆவணங்களை மறைத்து வைத்திருந்ததாக தெரிவித்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளில் ட்ரம்ப் நிரபராதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறிய பின்னர் புளோரிடாவில் உள்ள அவரது தங்குமிடத்தின் களஞ்சிய அறையிலிருந்து பல ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ரகசிய ஆவணங்களை தவறாக கையாண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிராக நாற்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.